பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா திடலில் சமுதாய கொடி ஏற்றப்படுகிறது.
வீடியோ கட் பண்ணிக்கப்பா, அங்க வீடியோ காமிப்பா.
அரங்கத்தினுடைய அரங்க திறப்பாளர் முனியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. திரு வே. முனியசாமி அவர்களை நூற்றாண்டு விழா மேடையை திறந்து வைக்குமாறு வழக்கறிஞர் வே. முனியசாமி அவர்களை நூற்றாண்டு விழா அரங்கத்தை திறந்து வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மற்ற மாநாட்டிற்காக வந்திருக்கக்கூடிய மற்ற கிராமத்தார்கள் தயவு கூர்ந்து நுழைவாயில் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கான மரியாதையை பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் செலுத்த இருப்பதால் கிராம மக்களும் நூற்றாண்டு விழா மேடைக்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திரும்ப சொல்லி எடுப்பா, மறைக்காம திரும்ப சொல்லி எடுங்க வீடியோவை.
அடுத்தபடியாக தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய புதல்வி திருமதி சுந்தரி பிரபா ராணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சார் இங்க பாருங்க சார், கையை விட்டு
அடுத்தபடியாக பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை திறப்பதற்காக திரு தீபக் வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு பூவைசிய இந்திரகுல மாணவர் மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
அடுத்தபடியாக மொழிஞாயிறு தேவநாய பாவனர் அவர்களுடைய புகைப்படத்தை திறப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மறைதிரு கருங்கதாஸ் என்ற தேவதாஸ் CSI துணை பேராயர் ஓய்வு அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக தேக்கம்பட்டி பாலசுந்தரராஸ் அவர்களுடைய புகைப்படத்தை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மறைதிரு ஜான் சத்யசீலன் TELC சபை குரு ஓய்வு அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவதில் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் மற்றும் பூவைசிய இந்திரகுல மாணவர் மன்றம் சார்பாக அவர்களுக்கு பாராட்டுகளை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா பெருந்தகை பெருமாள் பீட்டர் அவர்களுடைய புகைப்படத்தை திறந்து வைத்த செல்வ சிரோன்மணி ஆசிரியர் ஓய்வு அவர்களுக்கு பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் பூவைசிய இந்திரகுல மாணவர் மன்றத்தின் சார்பாகவும் விளையாட்டுக் கழகம் சார்பாகவும் புயல் கபடி குழு சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக இந்த சமூகத்தினுடைய தியாகி போராளி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய புகைப்படத்தை திறப்பதற்காக மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்படுகிறது. இரண்டாம் நிகழ்வாக தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர் புகைப்படத்தை திறந்து வைப்பதற்காக சுந்தரி பிரபா ராணி அவர்கள் இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய புதல்வி அவர்கள் திறந்து வைக்கிறார். அவர்களுக்கு மாணவத்தின் சார்பாகவும் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். உங்களுடைய வரவு இந்த மண்ணின் பெருமையை கொண்டாடுகின்றது. உங்களுடைய வரவு எங்களை மகிழ்ச்சியடை செய்கின்றது. உங்களுடைய வரவு எங்கள் வரலாற்று நாட்களில் பொறிக்க செய்கின்றது. மலர்தூவி அடுத்தபடியாக பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை வழக்கறிஞர் தீபக் அவர்கள் திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தி மலர்தூவி அஞ்சலி செலுத்துகிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை வழக்கறிஞர் தீபக் அவர்கள் திறந்து வைத்தது மற்றற்ற மகிழ்ச்சி. அடுத்தபடியாக மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களுடைய புகைப்படத்தை மறைதிரு கருங்கதாஸ் என்ற தேவதாஸ் CSI துணை பேராயர் ஓய்வு அவர்கள் திறந்து வைத்து மலர் செலுத்தி மலரஞ்சலி செலுத்துகிறார்.
மாலை கொடுங்க, மாலை கொடுங்க.
மொழிநாயரு ஐயா தேவனை அவர்களுடைய புகைப்படத்தை திறந்து வைத்ததில் மாணவர் மன்றமும் கிராமத்தார்களும் விளையாட்டு கழகமும்
சார் கொஞ்சம் பாருங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க சார். சார் மாலை பிடிச்சிங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க.
மகளிர் மன்றமும் புயல் செவன்ஸ் கபடி குழுவும் பெருமை கொள்கிறது. அடுத்த நிகழ்வாக தேக்கம்பட்டி பாலசுந்தராசு அவர்களுடைய புகைப்படத்தை திறந்து வைப்பதற்காக மறைதிரு ஜான் சத்யசீலன் TLC சபைகுரு ஓய்வு அவர்களை பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார் கொஞ்சம் தள்ளிங்க சார். சார் நீங்களும் தள்ளிங்க சார், நீங்களும் கொஞ்சம் தள்ளிங்க
புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்துமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கக்கூடிய பேரையூர் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்க கிராம பொதுமக்களையும் பூவைசிய இந்திரகுல மாணவர் மன்ற உறுப்பினர்களையும் விளையாட்டுக் கழக உறுப்பினர்களையும் புயல் செவன்ஸ் கபடி குழு உறுப்பினர்களையும் மகளிர் மன்ற உறுப்பினர்களையும் இளம் சிறார்களையும் மற்ற நூற்றாண்டு விழாவிற்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய விழாவாக மாற்றித்தர உங்கள் அத்துணை பேரையும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார் அப்படியே பிடிச்ச மாதிரி இங்க பாருங்க சார், மாலையை பிடிச்சு பாருங்க. இங்க பாருங்க, பாருங்க சார். இந்த 5 பேர் வந்து அப்படியே வாங்க, குரூப் போட்டோவுக்கு வாங்க. போட்டோ திறப்பாளர் இங்கிட்டு வந்து போட்டோ திறப்பாளர்.